வணக்கம். நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து ஆச்சிங்கிற ஒரு சொல்லை பற்றி சொல்லலான்னு இருக்கேன். அதுக்கு வந்து எவ்வளவு சிறப்புகள் இருக்குது, எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். ஆச்சி என்ற சொல் நகரத்தார் பெண்களுக்கென்றே ஆதி முதலாய் வந்த சொல் என்று அழுத்தம் திருத்தமாய் சொல்லிடலாம். மார்தட்டி மகிழ்வோடு வரும் சொல் ஆச்சி என்ற ஒற்றை சொல். ஆச்சி என்ற ஒரு சொல் ஆயிரம் அர்த்தங்களை அன்பாய் உணர்த்திடும் சொல். வெளியாட்கள் ஆச்சி என்று மரியாதையோடு சிரம் தாழ்த்தி சொல்லிடுவர். அன்புக்கு கட்டுப்பட்டு பண்போடு நாவில் வந்திடும் உயர்வான சொல். கடைவீதியில் கடைக்காரர்கள் நம்மை கண்டவுடன் ஆச்சி என்று பாசத்தோடு சொல்லி அகம் மகிழ்வர். எப்படி என்று கேட்டால், களையான முகம் பார்த்தவுடன் உணர்த்திடுதே என்று சொல்லி செட்டிநாட்டின் புகழை நிலைநாட்டிடுவர். செட்டியாரும் மனைவியை ஆச்சி என்று சொல்லி காதலுக்கு முத்தாய்ப்பு தந்திடுவர். ஆச்சியின் பேச்சுக்கு மறுபேச்சு பேச மறுத்திடுவர். ஆச்சியின் யோசனை பல கேட்டு வாழ்வாதாரத்தை பெருக்கிடுவர். பணம் காசு சேர்க்க வழிமுறைகளையும் கற்றிடுவர். வெளிநாட்டிலும் கொடிகட்டி பறந்திடும் நம் ஆச்சி என்ற சொல்லின் மகத்துவங்கள். ஆச்சியின் கைப்பக்குவத்தில் மணக்கும் சமையலுக்கு மண்டியிடுவர் வெளிநாட்டவர்கள். கோயில் கர்ப்ப கிரகத்திற்கு ஈடான சொல் ஆச்சி என்ற தெய்வீக சொல். ஆச்சி என்ற சொல்லுக்கு ஈடாக இத்தரணியில் வேற்று சொல் இல்லை என்றே சொல்லிடுவர். ஆச்சி என்பவள் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்ட நகரத்தார் பெண் ஓவியம். செட்டிநாட்டின் ஆட்சி பீடம் ஆன்மீகத்தில் உச்சம். கடல் அலை போல உழைக்கும் குணவதி பொறுமையின் சிகரம். நகரத்தார் ஆண்கள் ஏற்றி வைக்கும் ஒளி விளக்கு என்று சொல்லலாம். நமது பெருமைகளையும் ஒழுக்கத்தையும் கட்டி காப்போம் கட்டி காப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.